السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த திக்ரை 111 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அது சிறிய தேவைகளாக இருக்கலாம் அல்லது பெரிய தேவைகளாக இருக்கலாம். எந்த தேவைகளாக இருந்தாலும் அல்லாஹ் அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து தருகின்றான். நம்பிக்கையோடு ஓதுங்கள். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் துஆக்களை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓத வேண்டும். அவ்வாறு நாம் ஓதக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. சில சகோதரர்கள் கூறுகிறார்கள், நான் துஆக்களை கேட்கின்றேன், என்னுடைய துஆ கபூலாகுவதில்லை என்று சில சகோதரர்கள் கூறுகிறார்கள். நாம் துஆக்களை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான். துஆக்கள் கபூல் செய்யக்கூடிய நேரங்கள் இருக்கின்றது, துஆக்கள் கபூலாகக்கூடிய இடங்கள் இருக்கின்றது. தொழுகையில் நாம் சில இடங்களில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. இவ்வாறு துஆக்கள் கபூலாகக்கூடிய இடங்கள், நேரங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான இடங்களை கற்றுத் தந்திருக்கிறார்கள். இந்த துஆக்களை நாம் ஓதுவோம், யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் இந்த துஆக்களின் மூலமாக அல்லாஹ் சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். இந்த திக்ர் இருக்கின்றதே, மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை நாம் அதிகம் அதிகமாக ஓதுவோம். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய திக்ர், நம்முடைய எல்லா நிலைமைகளையும், அதாவது எல்லா நிலைமைகளிலும் வெற்றிகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்ர். என்ன திக்ர் என்றால், யா அல்லாஹு யா வாஹித், யா அல்லாஹு யா வாஹித் என்ற இந்த திக்ரை 111 தடவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து தருவான்.